ஆனா பிளாக்கொட்டை ஒரு சீசனு தானே வரும்.
எனக்கு சாப்பிட்டு பழக்கம் அதே மாதிரி நல்லா இருக்கு.
உருட்டுறோம் சாப்பிட்றோம்.
நல்ல நல்ல இதாக அடிச்சு பாட்டு.
வட்டமா இல்லை உருட்டுறேன் தேங்காய் பூவை ஒரு மலைச்சாரல் மாதிரி.
இங்க வேணும் போடுறீங்களோ?
இது நல்ல விழாக்கொட்டை.
இடிச்சு கொண்டு இருக்கிற எங்களோட மாமி எடுத்து போட்டு கொண்டு இருக்கிறா பிளாக்கொட்டைய.
என்ன இப்படி தொட்டு பார்த்தா அவங்க தெரியுமோ?
ஒன்று பார்த்துறாங்க காத்து.
இந்த பிலாப்பழத்துல நிறைய பிரிவா கழுவி எடுத்துக்கிறது. இப்போ நாங்கள் அதை அவிய போடுறோம். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி, இது SK Tamil World.
இது SK Tamil world. நாங்கள் என்ன இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் கேட்க எனக்கும் தெரியாது. நான் இப்போ தான் கோயிலால் வந்து நான் வந்த உடனே வீடியோ எடுப்போம் வாங்க வேண்டாம் சொல்லுங்க.
இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு சிம்பிளான விஷயம் தான் செய்ய போகிறோம். பலாக்கொட்டை துவையெல்லாம் செய்ய போகிறோம். அண்ணே நீங்கள் சொன்னீங்களே,
சீசன் தானே, பலாக்கோட்டை சீசன் தானே. பலாக்கோட்டையில் துவையலும் செய்யலாம், கறியும் செய்யலாம், எல்லாம் செய்யலாம். இருக்குது எங்களோட பலா மரமும் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதால் கேஜிக்கா
ஒரு பலாப்பழம் இருந்தது, அந்த അതിൻ്റെ விதை எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
அதுல கறியும் காய்ச்சலாம், வேற எல்லாம் செய்யலாம்.
பொரிக்கலாம். பலாக்கோட்டை ஏன்னா பொரிச்சா தான் எனக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். துவையல் அது அவிச்சு துவைக்கிறதா நல்லா அவிக்கணும்.
ஓ பலாக்கொட்டையா வச்சு
சில நேரம் அவி வடிவ அவி வாடி அது பச்சையாக வாய்க்க கிடந்து அது சரியே இல்லாமல் போயிடும்.
சரி, டேஸ்டா இருக்கா?
நல்லா அவிச்சு துவைச்சா வேற லெவலில் இருக்கும். அதை நான் சாப்பிட்ருக்கேன். சீனியமெல்லாம் போட்டு துவைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அந்த வேலை இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பலாக்கொட்டை துவையல். மறக்காமல் எல்லாரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்கோ.
ஒரு பிலா மரம் நிக்குது. எங்கட வீட்டையெல்லாம் கணக்க நிக்குது.
இதுதான் இதுதான் நிற்கிது.
சக்தியில விட்டு ஒன்றுதான் நிக்குது.
அதுவும் வந்து சில கெப்புகள் பட்டு போய் நிற்கிது. இதுதான் பிலா மரம். இந்த பிலாப்பழத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. காரணம் இது பிலாப்பழமே சூத்தியாக இருக்கும். சில நேரம் சூத்தியாக இருக்கும் அந்த ஓ ஆனால் நல்ல இது கூழன் பழம்.
உள்ளுக்கு சுளை இருக்காதோ?
இனிப்புனா வேறு லெவல் இனிப்பு. நல்ல பிலாப்பழம் இது. ஒன்று ரெண்டு தான்.
எங்கட வீட்டை கணக்க மரம் நிக்குது.
இங்கே பாருங்க, அந்த ஓட்டியல் ஓட்டியலாக இருக்குது. அதால அந்த அங்கே அதில் நிற்கிது, அதில் நிற்கிது என்ன ஒரு பிலாப்பழம் ஒன்று காய்ச்சிருக்கு.
ஆ உங்களோட வீட்டை இன்னும் ஒன்று நிக்குது. அது காய்க்க சின்ன காய்ச்சிருக்கு, ஒன்று காய்ச்சி.
இதுதான் இவ்வளோ காய்ச்சி குலுங்குது பாருங்க.
ஓ
நல்ல டேஸ்ட். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை, இதில் ஒன்று ரெண்டு தான் தப்பி வரும்.
நான் தான் சாப்பிட முடியும்.
தப்பி வர்றது பெரிய விஷயம். என்ன கதியா?
நான் தான் இந்த முறை பிலாப்பழம் சாப்பிடக்கூடாதாம்.
ஆனால் நான் சாப்பிட்றேன் இந்த சீசனுக்கு. நான் நான் பிலாப்பழம் தோண்டி தந்தா தான் சாப்பிடுவேன். தோண்டி எல்லாம் தேவை காயில் பால் பிறலும் இல்லை, அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஓகே,
சக்தி என்ன செய்றீங்க சொல்லுங்க.
அடுப்பு மூட்டி தண்ணி வச்சுக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வடிவா கழுவி எடுத்தாச்சு.
ஆ
அப்போ ஊற்ற ஊற்றியாக கிடந்த பிலாக்கொட்டை ஊற்றி அந்த பால் பாலுகள் கயிறுகளாக இருந்த பிலாக்கொட்டை வடிவாக கழுவி எடுத்துக்கிறது.
ம்
இப்போ நாங்கள் அதை அவிய போடுறோம். கேஜியா இதுக்கு தண்ணி காணாது, தண்ணி காணான்னு இருந்தவா அம்மா தண்ணி காணும் காணும் இருந்தவா. பார்த்துங்க, பிலாக்கொட்டை போட்டு தண்ணி ராவி வந்துருக்கு.
எங்க அம்மா?
இப்போ பார்த்தீங்களா? அப்போ யார் அறிவுசாலி யார் புத்திசாலி தெரியுமா? ஆ ஆ அப்போ நீங்கள் புத்தி இல்லாத ஆள் இல்லை.
அம்மா தான் புத்திசாலி.
ஆ அது தெரிஞ்சா சரி. இப்போ நாங்கள் பிலாக்கொட்டை அவிய வச்சிருக்குது. இது நான் உண்மையாவே இது பிலாக்கொட்டை துவையலும் கண்ண காலத்துக்கு முதல் சாப்பிட்டுறேன். மற்றது அன்றைக்கு ஒரு ஆள் எனக்கு சொல்லிச்சு, அப்பளம் பொறிக்கிறதை நீங்க வீடியோ எடுத்து போடுறீங்கன்னு சொல்லி
ஆ
ஒரு ஆள் சொல்லிச்சுது. அந்த அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க கேஜியா?
ஏன் அப்பளம் பொரிக்கிற?
இல்ல, அதாவது எல்லாத்தையும் எல்லா சமையலையும் வீடியோ எடுக்கிறீங்க என்று சொல்லி சொல்லிச்சுனா அதுக்கு உங்களோட கருத்து என்ன?
ஆ நாங்க எல்லா சமையலும் எடுக்க மாட்டோம். மற்றவ எதை விரும்பி பாப்பி நம்ம யோசிச்சு தான் எடுப்போம்.
ஆஹ் ஏனெல்லாம் நிறைய பேர் கேட்டு இருந்த சமையல் எல்லாம் அந்த பழஞ்சோறு, பழங்கஞ்சி, வடகம் வடகம் கடும் ஆர்டர் வந்திருக்கு.
ஆ ஆ
ஒரு இருபது வடகம் ஒரு ஆள் கேட்டவர் இருக்கு அவங்கள்ட்ட.
கேட்டவரும் எங்களையும் கேட்டவ
உண்மையா உண்மையா நேற்று ஒரு ஆள் போன் பண்ணி நாளை நாளண்டைக்கு தங்களோட வெளிநாடு போய் நம்ம வேற ஆட்கள் அவை கொடுத்து விடுவோம். இருபது வடகம்
எங்களை நூறு வடகம் ஒரு ஆள் கேட்டது, ஒரு கிலோ வடகம் கேட்டது.
இருக்கா? கொடுக்குற நீங்களா? ஆர்டர் கொடுக்குற நீங்களா?
நாங்க செய்து வச்சதுலதான் கேட்டாக்களுக்கு கொடுப்போம்னு யோசிச்சோம். நாங்க கேட்கணும் மாமியை தாங்க.
ஆ மாமியா தான் கேட்கணுமா? சரி சரி, நல்ல விஷயம். ஆஹ்
இப்ப பிலாக்கொட்டை அவியட்டும் படிவேன்.
அது எவ்வளவு நேரம் எடுக்கும் சாதாரணமாக?
இப்ப காத்து அடிக்கிறதால எடுக்கிற நேரத்து நேரம் மடங்கு இன்னும் ஒரு மடங்கு கூட எடுக்கும்.
அதிகமாக ஏன்னா சரியான காத்து அடிக்குது. என்ன மேல காட்டுங்க மரங்களை, அப்படி ஆடு நல்லா இருக்கு இந்த காத்து,
ஆஹ் மரங்கள் எப்படி? ஆனா வீட்டுக்கு எந்த வக்கையா இருக்கும், வெளியில வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா குளிமையா இருக்கு. இப்ப இது அவிய வச்சு நான் பண்ட தெருப்புக்கு தண்ணி எடுக்க போயிட்டும் வந்துட்டேன். அவி அவிஞ்சிருக்கும் தெரியும்.
காத்து
என்ன இப்படி தொட்டு பார்த்தா அவிஞ்சது தெரியுமோ?
சுடுன்னு ஒன்று பார்த்துறாங்க, காத்து கொண்டு
சுடுது. சரி
ஆடி போகுது.
சுடுந்தானே
ஆ
கரண்டியால பின்னாடி பார்ப்போம்.
எவ்வளோ நேரம் சொல்லும் அவிய?
பார்க்கலாம்.
என்னண்டா அவிஞ்சது பாக்குறது?
குத்தி பாக்குறது,
எடுத்து நைட்டு பார்க்குறாரு, எடுத்து உடாச்சு சாப்பிட்டு பார்க்குறாரு.
மனம் கொண்டு வருது. நான் மனம் பிடிக்கிறது. இந்த மனம் அவிஞ்ச மனம்.
அவன் ஆ இப்பதான் தொங்கும்.
ஆ பொங்குது.
மூடி மேல வருகுது என்ன?
ம்
இப்ப நான் கூட்டி விட்டேன்.
ம்
அப்படியே
திறந்தா கண்டிக்கு போகுமா?
பாத்தீங்களா?
என்னன்னு பாப்பீங்க, எடுத்தல்ல பாக்கணும்
தாவிஞ்சதா இல்ல
இங்க எப்படி பாக்குது? கை வச்சிருக்கோம்.
ஒண்ணும்.
சரி சொல்லுங்க ரேஜியா, என்ன செய்ய போறீங்க?
இப்ப எங்களுக்கு கிழங்கு என்ன பிலா கொட்டா அவிஞ்சிட்டுது.
கிழங்கு அவி என்னன்னு தெரியுமா அவிஞ்சிட்டு?
இங்க பாருங்க, அமர்த்தி பார்த்தேன் நாங்க, அவிஞ்சிட்டு.
தோல் உரிக்கவில்லை அவன் உரிச்சாச்சா?
இனி தோல் உரிக்க வேணும்.
ஆ
அதுக்கு தான் எங்களோட மாமி எடுத்து போட்டு கொண்டு இருக்கிறா பிலா கொட்டைய.
உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? மற்ற கையால் அமர்த்தி பாருங்க அவன்.
நாங்களும் கடிச்சு பார்த்தோம், நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம்.
இப்ப எடுக்க சொன்னா சுடுந்தானே அந்த சக்தி
இல்லை தொட்டு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் சுடாது தானே, நீங்க நெருப்போட விளையாடுறார்கள்.
எங்களுக்கு தெரியும்.
ஏ பழம் சுடுகுதா?
இப்ப நாங்க தோல் உரிக்க போறோம். இந்த இந்த சாப்பாட்டுல என்னென்ன இதுகள் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
பாருங்க, எனக்கு தெரியாது, சாப்பிட்டா நல்லா இருக்கும். அது
நல்ல வாசம் வருது,
டேஸ்டா இருக்கும் சாப்பிட்டா.
ஆ
வாசம் வருது.
சரி,
பிலாக்கொட்டைன்றது என்ன செய்தாலும் ஒரு டேஸ்ட் தானே.
அப்படியா? ஏன்னா பொரிச்சா நல்ல டேஸ்டா இருக்கும், கறி வச்சாலும் நல்லா, பொரிச்சாலும் நல்லமா.
இந்த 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 ஆ
ஆனா எனக்கு இந்த அவியாம வந்தா தான் எனக்கு ஒரு மாதிரி
ஓ ஒரு ருசி இல்லாத கொட்டை வந்தா பிலா கொட்டை கறியே இருக்கும்.
அப்படியும் பாரதம்
ஒரு மக்கு கொட்டை இதை விட ஒரு கொட்டை ருசி இல்லாமல் நல்லா சுடுவோம்,
அமைஞ்சிட்டு போகல, நல்லா ஈஸியாக விட்டு போகிறது என்ன.
நல்லா சுடுவோம்.
இந்த இப்படி உரிக்க வேணுமா சரியோ?
ஆ
இப்ப நாங்கள் மெல்ல மெல்லமா உரிப்போம். இது ஒன்றும் பெரிய வேலை இல்லை என்ன சக்தி,
இது சிம்பிள் வேலை, டேஸ்டான சாப்பாடு.
இது
இது ஒரு டேஸ்டான சாப்பாடு.
இது ஒரு சுமார்
இதுல என்ன சத்து இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது.
இல்லை, சரி செய்து பார்த்தா தான் தெரியும் டேஸ்ட். என்னடா எனக்கு இது நல்லா கணக்காக அவிஞ்சு வந்து நல்லா இதுன்னா தான் அது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நல்லா முத்துக்கூடாது மா மாதிரி இருக்கு.
இது நல்லா அவிஞ்சிட்டு.
மாமாரி வந்துட்டேனே.
நல்ல கொ நல்ல பிலா கொட்டை இது.
இது யாரு சொன்னதால இப்ப அவிய விட்ட நீங்க?
நாங்கள்
ஆ
முதல்ல ரக்க வலிக்கிட்ட நீங்களே.
ஆ முதல்ல இறக்கினாலுமே கொஞ்சம் தான் இருக்கும்.
இடிக்கிறதானே உரலுக்க போட்டு
இது ஓவர் குக் ஆகிட்டு
உரலுக்க போட்டு இடிக்கிறதானே
ம் இடிச்சா போச்சு.
போச்சு.
ஆ சக்தி,
சொல்லுங்க ஏரியா, என்ன ஏரியா தத்துவம் போகணும் ஏரியா இப்போ உண்டா உரிச்சின் இது அவிய ஒரு மணித்தியாலம், ஏதோ சுகமான சாப்பாடுன்னு சொன்னீங்க. அவிய ஒரு மணித்தியாலம், உரிச்சு போடன்ற
சுகம் வேலை குறைவு, நேரம் கூட.
சிக்கனம் சிக்கனம் இது
மணித்தியாலம்.
வேலை குறைவு, நேரம் தான்.
சும்மா
இப்போ என்ன செய்றீங்க?
இடிக்கிறோம்,
கவனமா அடிக்கும் பறக்கு பறக்கு.
ஏ ஏன்
தெரிக்கும்.
இப்ப இடிச்சு கொண்டிருக்கிறா மாமிய. பேக்கே மடிவாடுது போல.
ஓ வாக்கியம் போட்டு
ஆ சாப்பிட்டு பார்த்து தானே அடிக்க வேணும்.
உடல்ல இடிக்கிற மாதிரி ஒத்த கையை மாறி மாறி ரெண்டு கையால இருக்கு. என்ன நல்ல மாவா வருதோ?
ஓ இது நல்ல பிலா கொட்டை, நல்ல மாமாதிரி பிலா கொட்டை.
ஓ, இடிச்சு கொண்டு இருக்கிற.
இது நான் கொண்டு வந்த விழாமரத்தானோ இல்லை?
ஓ, நீங்க ஒண்ணு
ம்
என்ன
தான் சக்தி ஒரு பிலாப்பழம் கொண்டு வந்தவர், அது இந்த பிலாம கொட்டைதான்.
இந்த கூழன் பழ கொட்டாலும் நல்லா இருக்கும்,
ஆ இது கொஞ்சம் நல்ல பழம் தான்.
நல்ல பழம்.
இந்த பிலாப்பழம் இருக்குல்ல, நான் கொண்டு வந்ததே பழம் இனிப்பில்லைன்னு சொல்லித்தான். இப்போ ரெண்டு மூணு வருஷமா இனிப்பில்லை இனிப்பில்லைன்னு சொல்லி வெட்டி வெட்டி எறிஞ்சு நாங்கள் பழம்.
ம் ம்
அது மரத்தை நாங்கள் பேசி பேசி பயிற்சியில ம மரத்துக்கு ரோஷம் வந்து இப்போ நல்லா இனிக்க துவங்கி விட்டது,
ம் ம்
ஓ இப்ப இந்த தோடம்பழம் மாற்றி விடு, தோடம்பழம் அப்படித்தான்.
இனிக்க துவங்கி விட்டது. அப்ப நான் ஒரு பொடியனு தூக்கி கொடுத்து விட்டேன், நான் இதை கொண்டு ஆடு மாட்டு வெட்டி வைங்கன்னு சொல்லி.
ம்
அவன் ஆடு மாட்டு வெட்டிக்க லைட்டா சாப்பிடு பார்த்துட்டான், நல்ல இனிப்பு இனிக்க துவங்கிட்டு வந்து நான் நல்ல இனிப்புடான்னு சொல்லி.
ம்
பிறகு வந்து நானும் கொண்டு வந்ததை நானும் ஒரு அடுத்து வெட்டி சாப்பிடு பார்த்தேன், இனிப்பு. அப்பா யோசிச்சேன் தோசம் வந்துட்டு மரத்துக்கு.
அது அப்படியும் இருக்கும்.
வாங்கலட்டு ஓ வாங்க ஒவ்வொரு நாளும் பேசுறாங்க பேசுறாங்கன்னு சொல்லி தோசம் வந்து அது இப்ப இனிக்க துவங்கி விட்டது.
இனி அந்த பழம் கொஞ்சம் வலி விட்டா தான் போகும். ஏன்னா நிறைய காய்க்கும். அந்த மொத்தம் வேர் வேரில கிளையில எல்லாத்துலயுமே காய்க்கும்.
ஓ, நானும் பார்த்திருக்கிறேன்.
இனி அது முன் கவனிப்பா இருந்து தான் இருக்கிறது.
ஆனா இந்த முறை குறைவுமாய் கிடக்கு,
இனி அதுக்கு போட்டி வரும். என்னங்க?
ம்.
இந்த முறை குறைவுமாய் கிடக்கு.
இல்ல இல்ல இந்த முறை கொஞ்சம் அதான் இனிக்க தொடங்கினதுல கொஞ்சம் குறைச்சி போட்டு பழத்தை.
ம் அதை எடுத்து பார்க்கலாமே. கை உழஞ்சி கை உழஞ்சி போச்சு.
களைச்சு போனான் என்ன சக்தி இடிக்க போறாரா?
சக்கு சக்கண்டு இடிவாடு
என்ன மாதிரி சக்தி ஈஸியா அடிபடுதோ?
இல்ல அந்த ஒட்டு பிடிக்குது சக்கு சக்கு.
அது இழுக்குது.
இதுக்கு தேவையான நல்ல வெள்ளையா வருது என்ன அடிக்க அடிக்க.
ஆனா
இதுக்கு தேவையான பொருட்கள் இது ரெண்டும் தான். என்ன சக்தி?
ம் தேங்காய்
சீனியும் தேங்காய் பூ.
தொட்டு சாப்பிடுறதும்
இல்ல அறிவு கொழுந்து சக்தி இடிக்கிறார்,
போட்டு அடிக்கிறான். சீனியில கணக்கு
இதை உராலுக்கா போட்டு அடிச்சா ரெண்டு அடியோட அடிச்சிருக்கலாம்.
கஷ்டம்.
அது இதல்ல ரெண்டு விடும் கொஞ்சம் இல்லை. நாங்கள் எங்கள் மூணு பேரும் கணக்கா இல்லை செய்கிறோம்.
அப்ப நிறுத்தி வந்தா உராலுக்கா போட்டு அடிக்கலாம்.
உம். ஆ சக்தி என்ன நடக்குது?
அடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ தேங்காய் பூ போடுறீங்களோ?
அடுத்ததாக தேங்காய் பூவை அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவ விட்டு திருப்பி அடிக்கும்.
ஆ ஆ இதுல என்ன இதுக்கு ரெசிபி என்று சொல்ல முடியாது. உங்களுக்கு தேவையான பிலாக்கொட்டை எடுத்து அவிய வச்சு.
வீணா போற பிளா கொட்டைய
ஒட்டு பிடிக்கிறதா கொஞ்சம் ஒட்டு.
பிளா கொட்டை இப்போ சீசன்.
ம்.
அப்ப அநியாயமா விடாமல் அதையும் பிரயோசனப்படுத்துறோம்.
ஆனா பாத்தீங்க வீடுகள்ல அந்த பல மரங்கள் வச்சிருந்தா ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொன்றை சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம்.
ம்.
இப்ப பிலாப்பழ சீசனு பிலாப்பழம் மட்டும் இல்லாம
ஓ, இப்ப மாம்பழமும் வந்துட்டுது.
இப்ப அடுத்ததா ஒரு தேக்கரண்டி சி ஒரு கரண்டி சி
சரி சீனி கிடக்கு போடணும்.
சீனி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அடியுங்க.
அப்படி
சீனி போடத்தான் நல்லது, வாசம் வேற தேங்காய் பூவும் சீனியுமே.
ம். பார்க்கவே சாப்பிடணும் போலதான் இருக்கு. இடிக்கிறதுலாம் இருக்கு என்ன, அந்த கட்டி கட்டியா இல்லாம வட்டி அடிக்கணும்.
ம் ஒட்டு பிடிக்குது. அதான்
எதையும் வீணாக்காமலுக்கு நாங்கள் பிரயோசனப்படுத்துறோம். என்ன
ம்.
இந்த யூடியூப் எனக்கு கொஞ்சம் சாப்பாடுகள் நல்ல சாப்பாடுகள் கிடைக்குது. அது
நானும் அதைத்தான் யோசிக்கிறேன்.
இல்லாட்டி மட்டும் கிடைக்கிறீல தானே.
எல்லாத்தையும் கிடைக்கிற இல்லை இல்லை இதுக்கு மினக்கெட்டு செய்கிறோம்.
அதுக்கு அதுக்கு நன்றி சொல்லுவோம்.
இல்லாட்டி வெட்டாத.
இந்த பிள்ளை கொண்டு அவிப்பியளோ இல்லாட்டி
ஓ
இல்ல இதை அவிக்காம இப்படி துவ
இல்
வறுத்தல் கச்சான் மாதிரி வறுத்து போட்டு சாப்பிடாது.
துவைக்கிறதுல கறி கறி சாப்பிடுவேன். பிளாக்கோட்டையில கறி நான் சொன்னேன், இது கன காலத்தை பிறகு சாப்பிட போறேன் பிளாக்கோட்டை.
நாங்க எங்கட விட்டு எல்லாம் செஞ்சிட நாங்க தான்
நாங்கள் நினைக்கிறோம் இல்லை
இந்த சீனி
வேலையர் கணக்கா
ஒட்டு பிடிக்குது, அதுதான் பிரச்சனை.
வடிவை அடிச்சுட்டு பிளேண்டியோட சாப்பிட்டா நல்லா இருக்கும். என்ன
ஆனா வெறுமலை சாப்பிடுவேன்.
சக்தி ஏன் சொல்றாருண்டா, பிளேண்டி போட பிறகு நிக்க இயலாது,
நே நேரம் போகுது.
அவருக்காக முருகன்
ஆனா
போக வேணும்.
கூப்பிடுறார், முருகன் கூப்பிடுறார்.
சத்தம் கேட்குது பாருங்க, எல்லாம் ஸ்பீக்கர் சத்தம்.
முருகன் கூப்பிடுறாரா?
என்ன செய்திக்கா?
இப்ப உருட்டுறோம் சாப்பிடுறோம்.
நல்ல நல்ல இதாக அடிச்சு பாட்டு
வட்டமா இல்லை உருட்டுறோம்?
இங்க வேணும் இப்படி
அப்படி அப்படி
வட்டமா உருளையா போடுங்க. உருளையா பிடிச்சா தான் நல்லா வரும் வடிவா.
ஆஹ் உருளை சாப்பிடுறோம்.
உருளையா பிடிச்சா தான் டேஸ்டாக இருக்குமா.
உம் இனிப்பெல்லாம் காணுமா சக்தி சாப்பிட்டு பார்த்தவர் எனக்கு செய்து முடிஞ்சுது எங்கட பிலாக்கொட்டை துவையல்.
ம்
என்ன சக்தி?
முடிஞ்சுதா?
நல்லா இருக்கு.
எல்லாரும் சாப்பிடுவோம். சக்தி முதல் சாப்பிட போறார்.
அந்த பச்சை வாசம் ஒன்று இருக்கு, அதை நான் ஒன்று சொல்லணும்.
ம் ம்
இந்த வாசம் நான் பிடிக்கல, ஆனால் பார்க்க நல்ல வடிவா இருக்கு.
ம்
ம் டேஸ்ட் அந்த சீனி கொஞ்சம் கூட போட்டாலும் பாக்கி வைக்க நல்லா இருக்கும்.
சீனியும் தேங்காயும் போட்டு நல்லா இருக்கும்.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு இதை சாப்பிட்டு பழக்கம், அதே மாதிரி நல்லா இருக்கு.
சாப்பிடும்.
பெரிய இதில் என்ன சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதுதான் எனக்கும் தெரியும்.
உண்மையாகவே நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
என்னோட அப்பா கிழவன் அப்பா இதுதான் செய்வாங்க.
ம்
இருந்த இதில் நடக்கூடாது.
கிழவனு உங்களுடைய அப்பா, உங்களுடைய அம்மாண்டே அப்பா, தாத்தா தாத்தா அதே நான் அப்பான்றீங்க.
அம்மாண்ட அப்பா முத்தையா முத்தையா அப்பா அப்பா தான் சொல்றாரு. என்ன தெரியா எல்லாரும் சொல்ல நானும் சொல்றேன்.
ஆ
அவர் இருந்த ஏரியால பண்ண வேலையால் அதெல்லாம் செய்கிறவர்.
ஆ
ஆனா இது இப்படியான புழுக்கொடி மாடி இடிச்சு உருட்டுவார், இதை இடிச்சு உருட்டுவார்.
அப்போ பழைய காலத்தில் கூடுதலாகவே இதுகெல்லாம் சாப்பாடுகள், பெரிய பெரிய சாப்பாடுகள்னு.
அவர் இருந்த ஏரியால எங்களுக்கு இதெல்லாம் செய்தார்.
சாப்பிட்டு உரம் பெற்றிருக்கணும்.
ம் இப்போ நாங்கள் இது இந்த சீசன் இந்த சீசனுக்கு இப்போ சாப்பிட்றோம், இனி சாப்பிட மாட்டோம்.
அப்படியாச்சும்
இனி எப்போ சாப்பிட்றோமோ தெரியாது. ஆனால் பிளாக்கட்டை எடுத்து வச்சு கனகாலத்து பிறகு சாப்பிடலாமோ
அது காஞ்சி
ஓ
மாவாக்கி?
அப்படி செய்யலை எங்களை அப்படி செய்ய நடுவே இருக்குதானே.
ம்
அப்ப அப்படி செய்ததே வேலை.
ஆனா பிளாக்கொட்டை ஒரு சீசனு தானே வரும்.
இல்லை, நான் சொல்கிறேன், இப்போ சீசனு வர சாமானை எடுத்து காய வச்சு அரைச்சு
ஆனாலும்
இந்த புழுக்கோடிகள் செய்யற மாதிரி
தூளாகும் அதே மாதிரி அப்படி செய்யலாதோ?
இன்னொருத்தரும் செய்யல செய்யல இது வரைக்கும்.
அப்போ வேற யாரும் இப்படி செய்திருந்தா கமெண்ட் பண்ணுவோம்.
நாங்க செய்வோம்.
ஓ பரிசு வச்சு பார்க்கலாம் என்ன. சரி, ஓகே ஏரியா.
இந்த பிளாக்கொட்டை துவையல்ல என்ன நன்மைகள் இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
என்ன நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம். இது ஒரு ஈஸியான சாப்பாடு இன்றைக்கு செஞ்ச நாங்கள். இன்னும் ஒரு வேற லெவல் வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த கோயில் வரைக்கும் கொஞ்சம் சமையல் வீடியோக்களா தான் இருக்கும். அதுல அடுத்த ஒரு வீடியோலயும் உங்களை சந்திக்கிறோம். என்ன சார்?
ஆமாம், பாய்.
புதுசா உங்களோட சேனலுக்கு யாராவது வந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேதியா சாப்பிட நேரம் போது.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய்.